sri narpavi Tamil உறவுக்கு வணக்கம். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தர சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் பட்டனை அழுத்தவும். கிண்டலடித்த சவுக்கு சங்கர், சம்பவம் செய்த annamalai, இதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். savukku Shankar வந்து தம் பெண் தமிழக காவல்துறையை பற்றி தரக்குறைவான வார்த்தையில் விமர்சித்ததன் காரணமாக தற்போது savukku Shankar அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். savukku Shankar மட்டும் கிடையாது, அவர் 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 மீடியாவை சேர்ந்த பல செய்தியாளர்கள், எடிட்டர்கள் போன்றோர் கைது செய்திருக்கின்றனர். சில பேர் வந்து அந்த மீடியாவிலிருந்து விலகி இருக்கின்றன. இதற்கு மிக முக்கியமாக பார்க்கப்படுவது என்னன்னா வந்து ஆளுந்தரப்போட ஊழல்களை அராஜகங்களை எதிர்த்து குரல் கொடுத்தார். அது மட்டுமல்லாமல் சில காவல்துறையை மட்டமான முறையில் விமர்சனம் செய்தார். அதாவது தனிப்பட்ட முறையில் சில காவல்துறையை பற்றி அவர் மட்டமான தரக்குறைவான வார்த்தையில் விமர்சனம் செய்தார். இதன் காரணமாகவே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எப்போதுமே வந்து savukku Shankar வந்து கைது செய்யப்படும் போது சேவ் savukku Shankar, அதாவது கடைசி முறை இதுக்கு முன்னால் ஒரு தடவை கைது செய்யும் போது சேவ் savukku Shankar அப்படிங்கிற ஒரு ட்ரெண்டிங் வந்து சமூக வலைதளத்தில் வந்து ட்ரெண்டானது. அதை வந்து நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த savukku Shankar ஆதரவாளர்களும் பாஜகவை சேர்ந்த savukku Shankar ஆதரவாளர்களும் இந்த சமூக வலைதளத்தில் அதை அதை வந்து save savukku Shankar trend trend பண்ணி விட்டாங்க. இந்த வட்டம் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு ட்ரெண்டிங்கும் போகலை. இதற்கு மிக முக்கியமாக பார்க்கப்படுவது என்னன்னா, பாஜகவை பொறுத்த வரைக்கும் வந்து மோடியும் மோடியோட தாயாரையும் மிக இழிவான வார்த்தையில வந்து விமர்சனம் செய்திருந்தார். அப்புறம் பார்த்தோன்னா நாம் தமிழர் கட்சியில வந்து அவங்க சின்னத்தை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க, அதாவது தவற விட்டுட்டாங்க. அதுக்கு மிக கேவலமான முறையில் அந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமானை வந்து அவர் கிண்டல் அடித்திருந்தார். எப்போதுமே அவர் வந்து அதிமுக ஆதரவாளராக தான் இருக்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு சில ஆதரவாளர்கள் நாம் தமிழர் பாஜக கட்சியில் இருக்கின்றனர், இருந்தனர். இவரோ இவருடைய போக்குனால நிறைய பேர் வந்து சவுக்கு சங்கரை வந்து வெறுக்க ஆரம்பித்து விட்டனர். அதனாலதான் இந்த வட்டம் வந்து சேவ் savukku Shankar அப்படிங்கிற இது வந்து ட்ரெண்ட் ஆகாம இருக்கிறது. அதிமுகவை நம்பி அவர் பாஜகவையும் நாம் தமிழர் கட்சியையும் அவர் வம்பெடுத்து கிண் தொடர்ந்து வந்து கிண்டல் செய்திருக்கார். இந்நிலையில் savukku Shankar இந்த கைதுக்கு பிறகு மிக முக்கியமான ஒரு இது வந்து ஒரு ட்வீட் வந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. அது என்னன்னா வந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மேல வந்து ஒரு ட்வீட் ஒன்று வந்து நம்ம savukku Shankar போட்டிருக்காரு annamalai யை பத்தி. annamalai யை பத்தி என்னன்னா, டே வாத்து மடையா நீ வேல் யாத்திரைக்கு போகலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் வந்து annamalai கிண்டல் செய்யும் விதமாக போட்டிருந்தாரு. அதுக்கு annamalai அந்த டயத்துல annamalai மிகப்பெரிய அளவில் இந்த அளவுக்கு புகழ் கிடையாது.
கட்சியில ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி இருந்த அந்த டயத்துல வந்து அதுக்கு அவர் பதில் கொடுத்துருக்காரு. நீங்க வந்து இந்த மெசேஜ், உங்க பேர் எனக்கு தெரியாதன்னா நீங்க இந்த மெசேஜை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்த ஐந்து வருடத்தில் வந்து பாஜக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும், அதற்கு நீங்க தயாராக இருங்கள். நான் தோத்ததை பத்தி எனக்கு கவலை கிடையாது, ஆனால் நாங்க ஏற்கனவே நாலு எம்எல்ஏக்களை தொடங்கி விட்டோம். அவர் சொன்ன மாதிரி அடுத்த அஞ்சு வருஷத்துல மூணு வருஷம் நிறைவு பெற்றுவிட்டது. அவர் சொன்ன மாதிரி எல்லா பூத்துலையுமே வந்து இன்னைக்கு பாஜக வலுப்பெற்றிருக்கிறது. எல்லா இடத்துலையுமே வந்து பாஜக வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றன்னு எல்லா சேனலும் சொல்கிறது. இரண்டு டிஜிட்டல்ல கண்டிப்பா வந்து இந்த வட்ட வாக்கு சதவீதம் பெறும். ஒரு ஐந்துல இருந்து ஏழு சீட்டு வந்து எம்பி சீட்டு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவர் சொன்ன மாதிரி ஐந்து வருடம் கூட முடியல, மூணு வருடம் தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் ரெண்டு வருடம் வேற இருக்கு. அவர் அவர் சவால் விட்ட அந்த ஐந்து வருடத்தில் மாசி அதற்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும் பாஜக அப்படிங்கிற மாதிரி அந்த இதுல வந்து அந்த அந்த ட்வீட்ல வந்து குறிப்பிட்டிருந்தாரு. ஆனா savukku Shankar ஒரு சவால் விட்டார் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி. இன்னும் நாற்பத்தி நாலு, அதாவது ஜூன் நாள் ரிசல்ட், இன்னும் நாற்பத்தஞ்சு நாள் இருக்கு, ஒரு பத்து நாளுக்கு முன்னாலதான் இன்னும் நாற்பத்தஞ்சு நாள் இருக்கு, நம்ம பாஜகவை ஊரை போட்டு அடிக்கலாம் அப்படின்னு வந்து savukku Shankar வந்து ஒரு சவால் விட்டிருந்தாரு. ஆனா சவால் விட்டு அடுத்த இதுல இருந்தே அவங்க செய்தியாளர் எல்லாமே கைதாக ஆரம்பிச்சிட்டாங்க. சவுக்கு சங்கரை ஊரை போட்டு அடிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். annamalai விட்ட சவால்ல கிட்டத்தட்ட வந்து அவர் ஜெயிக்கிற நிலைமையில இருக்காரு. savukku Shankar விட்ட சவால்ல அவர் ஜெயிலுக்கு தான் போயிருக்காரு அப்படிங்கிறன்னு சமூக வலைதளத்தில் பலரும் தெரிவித்து வருகின்றனர். நன்றி, வணக்கம்.